ஹே காய்ஸ், வணக்கம் அண்ட் welcome back. இந்த வீடியோவில் நம்ம அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய 10 இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமக்கு தெரியும், அமேசான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ஒரு பெரிய forest. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேரே தெரியாத அனிமல்ஸ், பேரே தெரியாத ட்ரீஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த amazon forest வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 country, Brazil, Peru, Colombia, Ecuador, Venezuela, Bolivia அப்படி சொல்லிட்டு ஒரு 10 கண்ட்ரி. சரி, இப்படி ஒரு 9 கண்ட்ரி இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் ரெயின் forest. ஏன் இதை வந்து ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குமா. அதாவது அந்த ரெயின் வந்து கீழே அந்த லேண்டை டச் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆகுமா. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ஒரு அடர்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் அப்படின்னாலே நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வர்றது anaconda தான். இந்த அனகோண்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படத்தில் பார்த்துருப்போம், ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். பட் அப்படிலாம் இருக்காது. நம்ம மலைப்பாம்பை பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த படுத்த இடத்துலேயே படுத்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி சோம்பேறியா, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு இது எல்லாமே ரொம்ப பார்க்க லென்த்தாக இருக்கும். இந்த க்ரீன் anaconda, பிளாக் அனகோண்டான்னு சொல்லிட்டு நிறையா வெரைட்டியில். பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைனோசர் காலத்துலேயே வந்து எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. பட் இப்போ இருக்கும், பட் அந்த மாதிரி லென்த்தாக இருக்காது, ஏதோ ஓரளவுக்கு இருக்கும். ஸோ தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா Pirana. Pirana பற்றி நமக்கு தெரியும், நிறையா மூவிஸ்லலாம் பார்த்துருப்போம். ஸோ அதோட பல்லெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், கடிச்சது அப்படின்னா ரத்தம் தான். ஸோ அந்த மாதிரி அமேசானில் இருக்கக்கூடிய ஒரு லேக்காக இருக்கட்டும், ஒரு ரிவராக இருக்கட்டும், ஸோ எங்கனாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த Pirana ஃபிஷ்ஷை பார்க்க முடியும். அதுக்கு பசிச்சது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய முதலையை கூட கடிச்சு சாப்பிட்றோம். ஸோ அந்த அளவுக்கு அது ஒரு வலிமையானது. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய சைஸ்லலாம் கூட Pirana வந்து இந்த அமேசான் ஃபாரஸ்ட்டில் இருக்குது. அண்ட் ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா bullet ant, அதாவது எறும்பு தான். அந்த எறும்பு கடிச்சது அப்படின்னா ஒரு புல்லட்டு துப்பாக்கி நம்ம நெஞ்சை தொலைச்சா எப்படி இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெயினாக இருக்குமா. கிட்டத்தட்ட ஒரு 4-5 எறும்பு கடிச்சது அப்படின்னா உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு நிறைய விஷப்பூச்சிகள், பேரே தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா Spider தான். இப்போ நம்ம ஸ்பைடர்லாம் வந்து வீட்டில் குட்டி குட்டியாக பார்த்துருப்போம். பட் அதுவே ஓரளவுக்கு பெருசாக இருந்தாலே பயமாக இருக்கும். பட் அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் Spider இருக்கும். ஜஸ்ட்டு கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பெரிய Spider வந்து நம்ம பாத்ரூமில் போகிறப்ப அப்படியே அங்கே இருந்தது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பார்த்துக்கோங்க. அந்த ஸ்பைடர்லாம் கடிச்சது அப்படின்னா அவ்வளோதான். அண்ட் சிக்ஸ்த் வந்து பார்த்தீங்கன்னா boiling river. அது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபாரஸ்ட்டில் எங்கேயாச்சும் வந்து இந்த வல்கனோ செரிமலை இருந்தால் தான். மலை குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும் நிலத்துக்கடியில். ஸோ அது இருக்கனால தான் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிலிங் ஊத்து ஃபார்ம் ஆகி ஸோ அது வந்து அப்படியே ரிவராக வருது. ஸோ அந்த ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அமேசானில் 9 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த boiling river இருக்குது. ஸோ அதில் நம்ம விழுந்தோம் அப்படின்னா அவ்வளோதான், காலி. டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்திங் போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு ரிவர். இந்த ரிவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரு கண்ட்ரியில் இருக்குது. ஸோ இதையும் தாண்டி இன்னும் நிறைய ரிவர் வந்து அமேசான் ஃபாரஸ்ட்டில் இருக்குது. செவன்த் வந்து பார்த்திங்கன்னா Coffee. நம்ம குடிக்கிறோம் பார்த்தீங்களா Coffee. ஸோ அது எல்லாமே அங்கே அமேசானில் இருந்து தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டி, கொடைக்கானல், கேரளாவில் இருக்கக்கூடிய பிளேசஸ், அங்கே இருக்கக்கூடிய எஸ்டேட்டுக்கெல்லாம் அங்கே இருந்து தான் வந்தது. இன்னுமே நிறையா இது அங்கேருந்து எடுத்து வந்தது தான். அந்த வாழைப்பழம், பைனாப்பிள், ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து அங்கே தான், அதுக்கடுத்து தான் எங்கிட்டு. ஸோ எயித்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர். அந்த அமேசான் ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்படியே பார்த்தோன்னே மனசை மயக்கக்கூடிய அழகான ஃப்ளவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்குது. நம்ம anaconda படத்துலேயே பார்த்துருப்போம், ஏதோ ஒரு டிசீஸை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ளவரை தேடி தான் போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த அனகோண்டாலாம் நல்லா சூப்பராக விஷுவலாக காட்டியிருப்பாங்க. நைன்த் வந்து பார்த்தீங்கன்னா வால்கிங் ட்ரீன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த ஃபாரஸ்ட்குள்ளே அந்த வால்கிங் ட்ரீயை தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா அது உங்களை சும்மா விடாது, பின்னாடியே வந்து அப்படிலாம் இல்லை கைஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வால்கிங் ட்ரீன்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் அந்த மாதிரி ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ மெதுவாக, ஆனால் வால்கிங் ட்ரீலாம் இருக்குது, அதுவும் இந்த மெயினாக அமேசான் ஃபாரஸ்ட்டில். டென்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த black caimen சொல்லக்கூடிய பிளாக் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இருக்குமா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த என்ன சொல்கிறது, இப்போ இந்த 9 கண்ட்ரி சொன்னேன்ல, இந்த கண்ட்ரியில் வந்து நம்ம டூரிஸ்ட் பேக் எடுத்து அங்கே ஒரு சில பிளேஸ்லாம் சுற்றி காட்டுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம நேரில் போயிட்டு இந்த black caimen அங்கே இருக்கக்கூடிய அந்த சிங்கம் மாதிரியே இருக்கும், ஆனால் அது ஒரு குரங்கு. ஸோ அதை பார்க்கலாம். Pirana மீனை வந்து ஃபிஷிங் பண்ணி அதை குக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் நம்மளை அப்படியே போட்டிங்கில் கூட்டு போய், அதான் டூரிஸ்ட். இப்போ நம்ம வந்து ஏதோ பிரேசில், பெரு, கொலம்பியா இந்த மாதிரி எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா அங்கே நம்ம டூர் பேக்கேஜ் எடுத்தோம் அந்த மாதிரி அமேசானுக்குன்னா ஒரு சில பிளேஸை வந்து கூட்டு போவாங்க. ஒரு சில அனிமல்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கலாம் லைவாகவே. ஸோ இதான் 10 இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டு. ஸோ இன்னும் நிறைய இருக்குது, பேரே தெரியாத பெரிய பெரிய மரங்கள், நிறைய விலங்குகள் இன்னும் கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்கிறாங்க, அழிச்சிக்கிட்டும் இருக்கிறாங்க அமேசானை. ஸோ அதான் எனக்கு தெரிஞ்ச இந்த 10 இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக மீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். Tata, bye, take care.